தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு இருந்தது இன்று நள்ளிரவு பன்னெண்டு மணியோட அது முடிவுக்கு வருது தேர்தல் நடந்துகிட்டு இருந்த போதே அதெல்லாம் இருந்த மாதிரி தெரியல அப்படின்னு எதிர்கட்சிகள் சொன்னாங்க இதுல தேர்தல் முடிவு வந்து நாலு நாள் கழிச்சுதான் அதுவே முடியுதா என்னன்னா இனிமேட்டு அரசாங்கத்துடைய அந்த அறிவிப்புகள் வந்து வெளியாகலாம் மக்களுக்கு நல்ல பயனுள்ள திட்டங்கள்லாம் வந்து கொண்டு வரலாம் பயனுள்ள திட்டங்கள் ஆமா அதனாலதான் நடத்தி விதிக்கல புனப்படாத போட்டு வச்சிருக்காங்க அத ஆமா நேத்து வந்து இந்தியா கூட்டணி ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் என் கூட்டணி ஒரு பக்கம் அந்த கூட்டத்தை நான் கூட்டி கூட்டி வந்து நடத்திட்டு இருந்தாங்க ஆமா இந்தியா கூட்டணி கூட்டத்துல இங்க இருந்து முதலமைச்சர் மு ஸ்டாலின் போயிருந்தாரு அகிலேஷ் யாதவ் போயிருந்தாரு உத்தவ் தாக்கரே வரலனாலும் சஞ்சய் ராவத் அவரோட ஃப்ரெண்டு நம்ம கட்சிக்காரன் நீங்க போயிட்டு வாங்கன்னு அவர் அனுப்பி வச்சிருந்தாரு மம்தாவும் அவங்க கட்சியில இருந்து வந்திருந்தாங்க இதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கறதுதான் கார்கே வீட்டுல உட்காந்து எல்லா தலைவர்களும் வந்து பேசிட்டு இருந்தாங்க பேசி முடிச்சுட்டு வெளியே வந்து கார்க்கே என்ன சொன்னாரு அப்படின்னா அரசியல் அமைப்பை காப்பாற்றணும்னு நினைக்கிற எந்த கட்சி வேணா இனிமே வந்து கூட சேரலாம் இந்தியா கூட்டணி கூட அப்படின்னு நிதிஷையும் நாயுடுவையும் பார்த்து சொன்னாரு அப்படிங்கிற தான் இருந்துச்சு யார் வேணா வந்து சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொன்னாரு நாங்க வந்து தொடர்ந்து பிஜேபிக்கு எதிராக வந்து குரல் கொடுப்போம் மோடியையும் அவரோட அரசியல் பாணியையும் மக்கள் தோக்கடிச்சிருக்காங்க அதனாலதான் அவங்களுக்கு பெரும்பான்மை கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு மக்கள் வந்து பாஜக ஆட்சியை விரும்பலங்கிறது தெரியுது அவங்க விருப்பத்துக்கு ஏற்ப நாங்க வந்து சில செயல்படுவோம் ஆனா அதுக்கு உரிய நேரம் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு நேரம் வரணுமா சீட்டு வரணுமாங்கிறதா பார்க்கணும் எம்பிஸ் பத்தல அவங்களுக்கு அதுதான் வந்து நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு எப்ப வருவாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க வந்துச்சுன்னா கூட்டணி ஆட்சி அமைச்சர்லாம் சொல்லிட்டுதான் இந்தியா கூட்ட நிலைப்படாவே இருக்கு இப்ப விட்டுறத அடுத்த அஞ்சு வருஷம் இப்போ நம்ம தேவையில்லை அதுக்கு நடுவுலேயே எங்கேயாவது பிடிக்கலாமான்னா ட்ரை பண்ணுறாங்க அவங்களுடைய செயல்பாடுகள் அவங்க பேச்சிலேயே தெரியுது ஆமாம் அதே மாதிரி எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற யார் இருக்க போறா அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பும் இருக்கு அதில் வந்து நிறைய பேர் நிறைய இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் ராகுல் இருந்தால் சரியா இருக்கும்னு அந்த கூட்டத்தில் பேசுனதா ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு இன்று இரவுக்குள்ள கூட வெளியாகலாம் யார் எதிர்கட்சி தலைவராக இருக்க போறாங்கங்கிற விஷயம் அப்படின்னு சொல்றாங்க ஏன்னா பத்து வருஷமும் வந்து காங்கிரஸ் எதிர்கட்சியாகவே இல்லை ரெண்டாயிரத்தி பதினாலு

நல்லா எழுச்சி தெரிஞ்சிருக்கு போன தடவைக்கு பரவாயில்ல அதேதான் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி எலெக்ஷனுக்கு முன்னாடி கூட்டம் நடந்தது எடப்பாடி பழனிசாமி எல்லாம் போனாங்க ஆமா அப்போ நார்த்து சவுத்து ஈஸ்ட் வெஸ்ட் பிரதமர் மோடி வரப்ப எல்லா கட்சி தலைவரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அதே மாதிரி தமிழ்நாடு சார்பாக எடப்பாடி பழனிசாமி எல்லாம் கொடுத்தாங்க இந்த மாதிரி இந்தியா முழுவதும் இருக்கிற தலைவர்கள் மோடி வரவேற்கிற மாதிரி பிளான் எல்லாம் பண்ணி வரவேற்காங்க அதே மாதிரி மோடி நடுவில் நின்றுகிட்டு இருக்கிற கூட்டணி தலைவர் எல்லாரும் சேர்ந்து அவருக்கு மாலை அணிவிக்க போஸ்ட்ல வந்து கொடுத்துருந்தாங்க இப்ப நேற்று நடந்து எந்த விதமான சினிமையும் கிடையாது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட மோடி அமித்ஷா வந்து ரெண்டு பேர் மட்டுமே நின்று அந்த விங்கிற சும்பல காட்டிக்கிட்டு இருந்தாங்க இப்ப எல்லாரும் சேர்ந்து குரூப் போட எடுத்துக்கிட்டாங்க நம்ம யாருக்குன்னு உருத்த வேணாம் நம்ம ரெண்டு பேர் மட்டும் வர்வம் பண்ற மாதிரி தெரிஞ்சாங்கன்னா கூட இருக்கிற நிதிஷும் சந்திரபாபு நாயுடுமே கிளம்பிடுவாங்க ஏன்னா நிதிஷ்குமார் பாட்னால இருந்து கிளம்பி வரப்பவே பின்னாடி அதை கூட்டிட்டு வந்திருந்தாரு அதுல பாருங்க ஒரே ஃபைட்ல வந்த ரெண்டு பேரு தேஜஸ்வி யாதோ இந்தியா குட்டணிக்கு போறாரு என்டிஏ கூட்டணிக்கு போறாரு அவரு கிளம்பி இருப்பாங்க பேசி பேசிருப்பாங்களா இல்ல அதுவும் வந்து என்னன்னா பின்னாடி தான் உட்கார்ந்து இருந்திருக்காரு நம்ம பார்த்த புகைப்படங்கள்ல அப்புறம் முன்னாடி ரெண்டு பேரும் ஒரே இருக்கையில உட்கார்ந்துருக்க மாதிரி ஒரு புகைப்படம் வந்திருக்கு அத பத்தி தேஜஸ் வி யாதோ கேட்டாங்க எனக்கு பின்னாடிதான் அலாட் பண்ணியிருந்தாங்க ஆனா வந்து என்னைய பார்த்ததுக்கு அப்புறம் நிதிஷ் வந்து கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு வாழ்த்தெல்லாம் சொன்னாரு அதை தவிர நாங்க வேற எதுவும் பேசிக்கல அப்படின்னு சொன்னாரு பீகாருக்கு அவர் நல்ல திட்டங்களை கொண்டு வரணும் மத்திய அமைச்சரவையில் பங்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி முன்னாடி பச்சோந்தின்லாம் சொன்ன மாதிரி ஏமா வருது ஆமா சொன்னாரு இருந்தாலும் சரி வழி இல்ல வேற அது எலக்ஷன் அலசிட்டு அதை வச்சுக்கிட்டு என்ன பேசுறதுன்னு நினைச்சிருப்பாரு எலெக்ஷனுக்கு முன்னாடி எலெக்ஷனுக்கு பின் நேத்து பிரதமர் மோடி வீடியோ கல்ல பாக்குறப்ப கொஞ்சம் இருக்கமான முத்துல தான் இருந்தாரு அவர் ரொம்ப பந்தாலாம் பண்ணாம சைலண்டா தான் அந்த கூட்டத்தை வந்து நடத்தி முடிச்சிருக்காங்க இப்போ என்னன்னா அங்கம் வகிக்கணும்னு ஆசைப்படுறாங்களா எல்லாருமே வெளிப்படையா போய் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க என்னென்ன கட்சின்னா தெலுங்கு தேசம் ஐக்கிய ஜனதா தளம் சிந்தே சார்ந்த சிவசேனா அப்புறம் லோக் ஜனசக்தி இந்த ராம் விலாஸோட கட்சி பிளஸ் ரெண்டு கட்சி என்னன்னா தளம் குமாரசாமி இருக்காருல கேப்பாரு தான் ஜெயிச்சிருக்காரு கர்நாடகால பார்முலா பயன்படலாம் இருக்கிறதே கம்மியா ஜெயிச்சு வச்சுக்கிட்டு சிஎம் ஆயிடுவாரு இப்ப ரெண்டு எம்பி மட்டும் தான் வச்சிருக்காரு அவர் பட் எங்களுக்கு வந்து ஒரு அமைச்சரவைல பங்கு வேணும் அது வேளாண் அமைச்சர் வேணுங்கிறத வந்து கேட்டிருக்காராம் இல்ல சிவசேனா சிந்தே அணியை சேர்ந்த சிவசேனா ஒரு ஏழு எட்டு தொகுதியில அவங்க கூட இது வேணாம் எல்லாம் சொல்லிட்டாங்க ரெண்டு பேர் தவிர இப்பயே உடச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு இல்ல அவர் வேணும்னு கேட்டா வேற மாதிரி மாறிடுற ஷிண்டே கிட்ட அதனால வந்து அடக்கி வாசிக்கிறாரு போல ஆமா ஆனா லோக் ஜன்சக்தியும் வந்து எங்களுக்கு நாங்க கோரிக்கைகள்லாம் வச்சிருக்கோம் நிறைவேற்றினாதான் பாஜக ஆதரவுங்கிற ரேஞ்சில பேசிட்டு இருக்காங்க ஆமா இன்னொரு பக்கம் தெலுங்கு தேசம் என்னென்ன கேக்குறாங்க அப்படின்னா சுகாதாரம் கேட்கறாங்க ஊரக வளர்ச்சி கேக்குறாங்க போக்குவரத்து கேக்கறாங்க வேளாண்மை கேக்கறாங்க தகவல் தொழில்நுட்பம் கேக்கிறாங்க நீர்வளத்துறை கேட்கறாங்க அதே மாதிரி நிதித்துறையில இணையமைச்சர்களையும் கேட்டுட்டு இருக்காங்க தெலுங்கு தேசம் விட்டா பிஎம் மட்டும் தான் கேட்கல அவங்க பதினாறு எம்பிக்கு சேர்த்து நீங்க கொடுத்தே ஆகணும்ன்றாங்க போல ஆமா ஐக்கிய ஜனாதளம் வேளாண் துறை உள்ளிட்ட பல தொகுதியில் கேக்குறாங்க முக்கியமா ரயில்வே துறை இருக்கணும்னு ஆசைப்படுறாரு நிதிஷ் ஏன்னா நம்ம வகித்த பழைய துறை நம்ம கண்ட்ரோல் கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு போல இருக்கு இன்னொன்னு என்னன்னா நிதிஷ்குமார் கூட வந்த செய்தி தொடர்பாளர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா முப்படைகளுக்கு அந்த ஆள் சேர்க்கிற அந்த அக்னிவீர் திட்டத்தை வந்து பல மாநிலங்கள் எதிர்ப்பு இருக்கு அதனால

உள்துறை அமித்ஷா வச்சு பாரு அமித்ஷா பதிலாக எங்கள் குடும்பத்துக்கு பாதுகாப்பு ராஜ்நாத் சிங் என்ன பண்ணுவாரு அதனால வந்து நிறைய கேட்கறாங்க அதுவும் வேளாண் துறையில எல்லா கட்சிகளும் குறியா இருக்கதா சொல்றாங்க பீகார் ஆந்திரா கர்நாடகா இங்கெல்லாம் வந்து நம்ம வேளாண் துறை வச்சிருந்தோம்னா நல்லா இருக்கும்னு இங்க குமாரசாமின்னு நினைக்கிறாரு சந்திரபாபு நாயுடுன்னு நினைக்கிறாரு நிதிஷும் நினைக்கிறாரு ஸோ ஒரு துறைக்கு பல கட்சிகள் போட்டி போடுறாங்க இதெல்லாம் சமாளிச்சு எப்படி பிஜேபி வந்து அமைச்சரவையை அறிவிக்க போறாங்கிறதே ஒரு கன்ஃபியூஷன்

ட்ரெஸ் மாத்த கூட நேரலாம இவங்களை எப்படி சமாளிக்க போறேன் மறந்துருக்காரு காட்சியை பாத்திரியா கடந்த பத்து வருஷத்துல மறந்துருக்காரா ஏன்னா வந்து மக்கள் வந்து இந்த மாதிரி நம்ம பாஜகவுக்கு மெஜாரிட்டி கூட கொடுக்காம நிராகரிச்சுட்டாங்கன்னு நினைச்சு இதெல்லாம் பண்றாரா ஏன்னா போட்டோஸ் கூட அவர் மட்டும் தனியா வர மாதிரி நிக்கிற மாதிரி நடக்கிற மாதிரி போட்டோஸ் வரும் அப்படிலாம் கிடையாது குரூப் போட்டோ தான் எல்லாரும் சேர்ந்து இருக்கிறது தான் வந்தது யாருக்கன்னும் பற்றக்கூடாது சாமி அப்படியே சூதா விருதுற மாதிரி இருக்காங்க கிளிப்பச்ச கலர்ல ஒரு ட்ரெஸ் போட்டு வந்தாருக்கு தனியாக தெரிஞ்சாரு உலக தலைவர்கள் நேத்தே வந்து வாழ்த்தெல்லாம் தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க ஜோ பைடன் அறுபத்தஞ்சு கோடி மக்கள் வந்து வாக்களிச்ச தேர்தலில் இந்தியாவுக்கு ஆதரவு வந்து கிடச்சி திரும்பி பிஎம் ஆக போறீங்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் அதே மாதிரி பிரிட்டனுடைய பிரதமர் ரிஷி சுனக் ஃபோனில் கூப்பிட்டு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு ரஷ்யாவோட அதிபர் புத்தின் போன்ல கூப்பிட்டு வாழ்த்து வச்சிருக்காரு முக்கியமா இத்தாலியில இருந்து வாழ்த்து வந்துருக்கு இத்தாலியில இருந்து ஆமா மெலோனி வந்து வாழ்த்து சொல்லியிருக்காங்க அதே மாதிரி இருந்து வாழ்த்து வந்திருக்கு இலங்கையில இருந்து வாழ்த்து வந்துருக்கு ஜப்பான்ல இருந்து வந்திருக்கு ஜப்பான்ல இருந்து கூப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா பக்கத்துல இருந்து சீன வெளியுறவுத்துறை வந்து என்டிஏக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு ஆனா நம்ம அந்த அமைச்சரவைய பத்தி பேசிட்டு இருந்தோம்ல கொஞ்சம் கஷ்டமான டாஸ்க்கு தான் அது யாருக்கு என்ன கொடுக்க போறாங்கன்னு ஆனா அதுல ஒரு வசதி இருக்கு ஏன்னா பதினெட்டு அமைச்சர்கள் தோத்துட்டாங்க திரும்ப அவங்க கேட்க மாட்டாங்க அவங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு நிராகரிச்சிடலாம் ராஜேஜ்சபா கொடுத்து வர வைக்கலாமே வர வைக்கலாம் நீங்கள் தேர்தலில் நின்று ஜெயிக்க முடியல உங்களுக்கு எது பதவி நம்மளாலே ஜெயிக்க முடியல கட்சியாலே அதனால உங்களுக்குலாம் கிடையாதுன்னு சொல்லிடுவாங்க அதான் நிர்லாசி தரவன் ஃபார்முலாவை கடைபிடிக்கணுங்கிறது நிதித்துறை மந்திரி அப்படி ஒரு ஃபார்முலாவை கடைபிடிச்சி இப்போ எப்படி இருந்தாலும் ஒரு போஸ்ட் அம்பிக்கிட்டு இருப்பாங்கல்ல ஆனால் நிதித்துறையில் எந்த ஃபார்முலாவையும் கடைபிடிச்ச மாதிரி தெரியல பதவிக்கு கரெக்டாக கடைபிடிச்சிருக்காங்க சரி அவங்க என்ன நடந்துருக்குது அப்படின்னா முக்கியமான அமைச்சர்கள் நான்கு கேபினெட் அமைச்சர்கள் வந்து இதில் தோற்றுருக்காங்க ஒன்று ஸ்மிருதி இராணி எல்லாருக்கும் தெரியும் அமேத்தியில் நடந்தது அதே மாதிரி அர்ஜுன் முண்டா அவர் வந்து ஜார்க்கண்டில் தோற்றுருக்காரு மகேந்திரநாத் பாண்டே அவர் வந்து தோற்றுருக்காரு அதே மாதிரி இன்னொரு அமைச்சர் ஆர்கே சிங் அவர் வந்து பீகார்ல இருந்து தோத்துருக்காரு இந்த நான்கு அமைச்சர்கள் தவிர நிறைய மத்திய இணை அமைச்சர்கள் இங்கே எல் முருகனில் ஆரம்பித்து அஜய் மிஷ்ரா அவர் வந்து யூபியில் அவரோட மகன் ஆஷிஷ் மிஷ்ரா வந்து லக்கிம்பூர் கேரியில் விவசாயிகள் போராட்டம் உச்சத்தில் இருந்த சமயத்தில் கார் ஏற்றி அதில் நாலு நான்கு பேர் வந்து நசிங்கி உயிரிழந்தாங்க அதுக்கு தொடர்ந்து நடந்த கலவரத்தில் எட்டு விவசாயிகள் வரையும் உயிர் பறிபோச்சு அந்த கேஸ் வந்து இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு அவர் வந்து இப்ப யூபி மக்கள் விரட்டி அடிச்சிருக்காங்க அஜய் மிஸ்ரா தோத்து போயிருக்காரு ஆனா பிஜேபி பத்தி அதில் எவ்வளவு பண்ணிட்டு அவங்க வேட்பாளர் நிப்பாட்டுறாங்கன்னா அவங்களோட அரங்கண்ட் என்னங்கிறது புரியுது இல்லை ஆமா பிரஜ்வல் ரேவன் அவன் நிறுத்துனாங்க ஆனா வந்து அவர் தோல்வி அடைஞ்சிட்டாரு இன்னொரு பக்கம் பிரஜ் பூஷனோட மகன் வந்து ஜெயிச்சிருக்காரு கரண் பூஷன் இதுவும் நடந்திருக்கு யூபியில நேற்று இந்தியா கூட்டணி கூட்டத்தை முடிச்சுட்டு கிளம்புறப்ப ஸ்டாலின் ஏர்போர்ட்ல சந்திரபாபு நாயுடு கிங் மேகர் சந்திச்சு பேசியிருக்காரு தென் மாநிலத்துக்கான உரிமையை நீங்க மீட்க கொடுக்கணும் அதே மாதிரி கலைஞருடைய நீண்ட நண்பர் நீங்க அப்படிலாம் வந்து பேசியிருக்காரு அப்படியோட கூப்பிட்டு இருக்கலாம் வந்துருங்க அந்த சைடு அப்படின்ட்டு வருவார் அவரு அவர் தெளிவா சொல்லிட்டாரு நான் அங்கே தான் இருக்கேன் அப்படின்ட்டு ஆனா என்ன தெரியுமா சந்திரபாபு நாயுடு அவர் எந்த கட்சி ஆரம்பிச்சு எந்த கட்சிக்குள்ள போனார் அவர் இளமையில காங்கிரஸ்ல இருந்தவர் அவருடைய மாமனார் ராமாராவ் உருவாக நான் கட்சிக்குள்ள போய் மாமனாரே காலி பண்ணிட்டு கட்சியை கைப்பற்றினரு மாமனாரே காலி பண்றேன்னா யோசிக்கணும் அது இல்லாம இளமையில காங்கிரஸ் ரத்தம் வேற ஒரு உடம்புல ஓடிருவோம் ஆமா இதுல வேற அவரு என்ன மோடியே இதை வச்செல்லாம் விமர்சனம் பண்ணிருக்காரு முன்னாடி பிரச்சாரங்கள்ல மாமனாரே முதுகுல குத்துனவர் இவர் அப்படின்லாம் இப்ப வந்து அவருக்கு தேவைப்படுது வேற வழி இல்லை ஐயா அப்படின்னு தான் போய் இது பண்ணிட்டு இருக்காரு ஆமா இன்னொரு விஷயம் வந்து நவீன் பட்நாயக் இருக்கார்ல ஒடிசால இருபத்தி நாலு ஆண்டுகளா முதல்வரா இருந்துட்டு இப்ப பதவி இல்லாம இருக்க போறாரு கொஞ்சம் கஷ்டமான காலகட்டம் தான் அவருக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா நம்ம இந்த தோல்விக்கு வெக்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை நம்ம இருபத்தி நாலு ஆண்டுகள் நல்லா தான் செஞ்சிருக்கோம் நான் ஆட்சிக்கு என் கையில ஆட்சியை கொடுக்கும்போது ஒடிசா மக்கள் கொடுக்கும்போது இங்க எழுபது சதவீதம் இருந்தது வறுமை இப்ப பத்து சதவீத மக்கள் தான் வறுமை கொட்டு கீழே இருக்காங்க ஒடிசால அப்படின்லாம் பேசியிருக்காரு ஆனால் நினைச்சிக்கிட்டு இருந்தோம் ஆமா இருந்தாலும் எம்எல்ஏக்களுக்கு சொல்லியிருக்காரு நம்ம வேலையெல்லாம் சரியா செய்யணும் மக்களுக்கான வேலையானு ஆனா எம்எல்ஏக்களை தூக்குற வேலையும் செய்வாங்களோ அப்படிங்கிற பேச்சும் ஒடிசா முழுக்க இருக்கு அதே மாதிரி என்னன்னா இந்த மக்களவை தேர்தல்ல இந்தியா முழுவதும் தொண்ணூத்தி ஏழு பெண் வேட்பாளர்கள் வந்து இருந்தாங்க வெற்றி பெண்கள் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க கடந்த ரெண்டாயிரத்தி ஒப்பிடறப்பறைவுதான் எழுபத்தி எட்டு வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க இதுல வந்து அதிகமா வெற்றி பெற்ற பெண்கள் வெற்றி பெற்ற மாநிலம்னு பாக்குறப்ப மேற்கொங்கம் தான் திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து பன்னெண்டு பெண் வேட்பாளர்களை நிப்பாட்டினாங்க அதுல பதினோரு பேர் வந்து ஜெயிச்சிருக்காங்க சயோனி கோஸ் சர்மிலா அப்புறம் ரச்சா பானர்ஜி சுதா ராமகிருஷ்ணன் இந்த மாதிரி பதினோரு பேர் வெற்றி பெற்றிருக்காங்க இந்தியாவிலே ஒரே ஒரு பெண் முதல்வர் இப்போ இருக்கிறதுல மம்தா பானர்ஜி தான் இருக்காங்க அவங்க வந்து பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்கிற தெரியுது அதே மாதிரி ரெண்டு பேர் இருந்து ஜெயிச்சிருக்காங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம் ஒன்று வந்து பாராமுல்லா தொகுதியிலருந்து காஷ்மீர்லேருந்து ஷேக் ரஷீத் அப்படிங்கிறவர் வந்து சுயேட்சையாக ஜெயிச்சிருந்தாரு அதே மாதிரி பஞ்சாபில் பால் சிங் அந்த வாரிஸ் பஞ்சாப் தி அப்படிங்கிற அமைப்பு காலேஜ் பாகிஸ்தான் ஆதரவு அமைப்போட தலைவர் அவரும் சிறையில் தான் இருக்காரு அவங்க ரெண்டு பேர் மேலேயும் ஒருத்தர் மேல தேசிய பாதுகாப்பு சட்டமும் இன்னொருத்தர் மேல ஷேக் ரஷீத் மேல ஊப்பா சட்டமும் இருக்கு இவங்க எப்படி பதவி ஏத்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு ரெண்டு பேரும் சிறையில் இருக்காங்க அப்படிங்கிறதுனால அவங்க வந்து அதிகாரிகள் மூலமா பர்மிஷன் கேட்டு அனுமதி பெற்று அவங்க வந்து பதவி ஏத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க சட்ட வல்லுநர்கள்லாம் பதவி ஏத்துக்கிட்டா கூட இப்போ மக்களவை கூட்டத்தொடர் நடக்குதுன்னா அதுல கலந்துக்க முடியாது ஏன்னா அவங்க விசாரணை கைதிகளாக உள்ள இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் கலந்துக்க முடியாதுன்னு சொல்றாங்க அவர் வந்து கடிதம் எழுதலாம் அந்த மாதிரி மக்களவை சபாநாயகருக்கு எங்களால கலந்துக்க முடியல நீங்க அதை ஏத்துக்கிட்டு எங்களோட அந்த ஆப்ஷன்ஸ் வந்து விட்டுறணும் எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்பாங்களாம் அதாவது அவங்க ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க பதவி வந்து நீடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க இப்போ விசாரணை கைதிகளா இருக்கவங்களுக்கு தண்டனை கிடைச்சது ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலனா ஆட்டோமேட்டிக்கா வந்து தகுதி நீக்கம் செஞ்சுருவாங்க எம்பி இருந்து சோ அதெல்லாம் என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம் வெயிட் பண்ணி பிரதமர் மோடியை ராமரை விட்டுட்டு ஜெகநாத தூக்கி பிடிக்க ஆரம்பிச்சிருக்காரு இருந்த அளவு உபி அரசியல் இப்ப வரைக்கும் ராமர் பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க ஆனா பாறை வரும் பைசாபாத் தொகுதி அங்கதான் அயோத்தி இருக்கு அங்க வந்து பாஜக அகிலேஷ் யாதவ் கட்சி சமாஜ்வாதி கிட்ட தோல்வி அடைஞ்சிருக்கு கிட்டத்தட்ட அஞ்சரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல அந்த வேட்பாளர் வந்து வெற்றி பெற்றிருக்காரு பாஜக தோல்வி இன்னொரு பக்கம் வந்து கன்னியாகுமரி நின்னாப்ல பொன்ராதாகிருஷ்ணன் விவேகானந்தர் அங்கேயும் வந்து பாஜக தோல்வி ராமர் கை கொடுக்கல விவேகானந்தர் கை போல இருக்கு பாஜகவுக்கு ஆமா அதான் அவங்கள வச்சு அரசியல் பண்ணா அவங்களே பழி வாங்கிடுவாங்க அப்படின்னு வந்து எதிர்கட்சிகள் சொல்றாங்க இப்ப என்னன்னா ராமாயணம் டிவி தொடர்ல லட்சுமணன் நடிச்ச சுனில்ங்கிற நபர் என்ன சொல்லிருக்காருன்னா வனவாசம் போயிட்டு இருந்தப்ப சீதையை வந்து அயோத்தி மக்கள் சந்தேகப்பட்டாங்க வேற யாரும் சந்தேகப்படலாம் அயோத்தி மக்கள் தான் சந்தேகப்பட்டாங்க சீதையவா ஆமா அதனால நாங்க மறந்துட்டோம் நம்ம மறந்துட்டோம் அயோத்தி மக்கள் எப்பயுமே மன்னருக்கு துரோகம் செய்யறவங்க செய்யாதான் சுயநலவாதிகள் பிஜேபி தோக்கடிச்சதுனால மனுஷன் குமுரி குமுரி எல்லா பக்கமும் பேசிக்கிட்டு இருக்கு மண்ண இருக்கா எந்த மண்ண இருக்கு மக்கள் மேல குறை சொல்ல வேண்டியது தோத்ததுக்கு அப்புறம் இதுதான் பாஜக இப்ப பண்ணிட்டு இருக்காங்க இன்னும் மன்னராட்சி நினைச்சிட்டு இருக்காங்க அவ்வளவு இருக்கு இது ஜனநாயக ஆட்சி அதை புரிஞ்சுக்கணும் இன்னொருப்பா அகிலேஷ் என்ன சொல்றாருன்னா ஏங்க பிஜேபி தொழில் முக்கியமான காரணம் அப்படின்னா அங்க இருக்கிற மக்களை பல இடங்களுக்கு விரட்டி அடிச்சிருக்காங்க அவங்கள நிலங்களை கையகப்படுத்தப்பட்டப்ப முறையான பணம் வந்து வழங்கப்படல சந்தை மதிப்பிட கம்மியாக தான் வழங்கி வழங்கியிருந்தாங்க அதனால பிஜேபி மேல அயோத்தியில வசிக்கிற மக்களுக்கு கடுமையான எதிர்ப்பு இருந்தது அதான் வாக்குகள்ல அவங்க வந்து குத்தி எங்களை ஜெயிக்க வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரியவா பேசிக்கிட்டு இருக்காரு ஆமா அதுவும் நம்ம அந்த அமைச்சர்கள் தோத்தாங்கன்னு சொன்னோம்ல ஆறு அமைச்சர்களை தோக்கடிச்சது சமாஜ்வாடி கட்சிக்காரங்க தான் அங்கே யூபியில் தோக்கடிச்சிருக்காங்க இன்னொரு பக்கம் யூபியில் ராமனை பத்தி பேசிட்டு இருக்கோம்ல யூபி ராமனோட மண்ணில் ராவணன் ஜெயிச்சிட்டாருன்னு கூட பேசிட்டு இருக்காங்க சந்திரசேகர் ஆசாத் இவர் பீம் ஆர்மியோட தலைவர் அவர் வந்து அங்கே நகீனா அப்படிங்கிற தொகுதியில் வந்து ஜெயிச்சிருக்காரு இவர் போன தேர்தலில் வந்து மாயாவதிக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தார் அவங்களும் ஒரு தலித் தலைவர் நம்ம வந்து தலித் மக்கள் இங்கே ஒடுக்கப்படுறதுனால அவங்களுக்கு ஆதரவு தெரிப்பேன் இப்போ அவர் வந்து அவங்க வேற மாதிரி செயல்படுறாங்க அவங்க சரியில்லைன்னு சொல்லிட்டு வெளியே வந்தார் சரி என்ன அப்படி செயல்பட்டுருக்காங்க மாயாவதி அப்படின்னு பார்த்தோம்னா தனியாக போட்டிடுறேன் ஃபஸ்ட்டே அறிவிச்சிட்டாங்க எனக்கு என்டிஏவும் பிடிக்கல இந்தியாவும் பிடிக்கல தனியாக நிற்கிறேன் அப்படின்ட்டு அவங்களோட பகுஜன் சமாஜ் கட்சி பதினாறு இடங்களில் அந்த வெற்றி வாக்கு வித்தியாசம் இருக்கும்ல காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் அல்லது வந்து சமாஜ்வாடிக்கும் பாஜகவுக்கும் உள்ள அந்த வெற்றி வித்தியாசத்தோட இவங்க கொஞ்சம் தான் கூட வாக்கு வாங்கியிருக்காங்க எல்லா இடத்துலையும் அதாவது ஓட்ட பிரிச்சிருக்காங்க பதினாறு இடத்துல இந்த மாதிரி வாங்கியிருக்காங்க இந்த பதினாறு தொகுதி தொகுதியிலுமே பாஜக கூட்டணி தான் ஜெயிச்சிருக்காங்க பதினாலு வந்து பாஜகவே டைரக்டா போட்டிட்டு இருக்காங்க ஒண்ணுல வந்து அவங்க கூட்டணியில இருக்கிற அப்னா தல் கட்சியும் இன்னொன்னு ராஷ்டிரிய லோக் தளம் கட்சியும் போட்டிட்டு இருக்காங்க பாஜக பி டீம் அப்படிங்கிற அந்த கருத்து நிலவிட்டு இருக்கும்போது அதுக்கு வந்து இது ஒரு பாயிண்ட் ஆட் ஆயிருக்கு பாருங்க இதுதான் பண்ணிருக்காங்க ஏன்னா எதிர்கட்சிகள் எல்லாருடைய வீட்லயும் ரைடு போனப்ப மாயாவதி வீட்டுல கூட ரைடு போலன்னு சொல்றாங்க அதை தான் கன்ஃபார்ம் பண்றாங்க ஆமா அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா நாங்க நேர்மையா இருக்கோம் எங்கள்ட்டையே ரைடு வரணும் அப்படின்னு வந்து மாயாவதி முதல்ல சொல்லிட்டு இருந்தாங்க ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம உதவி இருக்காங்க பிஜேபிக்கு ஏன்னா இன்னொரு பதினாறு சீட் வந்துச்சுன்னு வச்சுங்க கிட்டத்தட்ட அறுபது சீட் ஜெயிச்சிருப்பாங்க யூபிலேயே ஒரு குச்சியை உடைக்கிறது சுலபம் கத்தையா இருக்கிற குச்சியை உடைக்கிறது கடினம் ம் இனியும் தோல்விக்கு வந்து நீங்க வந்து சமாதானம் சொல்றது பாவகாரியம் தொண்டர்களுக்குன்னு சொல்லிட்டு டி வெள்ள என்ன சொன்னாருடைய மந்திர மொழிய நம்ம மருந்தாக சொல்லிட்டு நாளை நமது படத்துல ஒரு பாட்ட ஒண்ணும் இல்ல ஒரு வழி வந்த சொந்தங்கள் எல்லாம்

பழனிசாமி பேசியிருக்காரு என்ன சொல்றாரு இவருக்கு என்ன அருகதை இவருக்கு உரிமையை தார்மீக உரிமையே கிடையாது இந்த மாதிரி ஒன்றிணைவம் வாங்கன்னு கூப்பிட ஏன்னா அதிமுகவுக்கு பிரச்சனையான காலகட்டத்துல எல்லாம் இவர் தான் பிரச்சனையாவே இருந்திருக்காரு அதே மாதிரி நம்ம பொதுக்குழு நடக்கும்போது ஆபீஸ்குள்ள வந்து திருடிட்டு ஓடிட்டாங்க இவங்க ஆட்கள்லாம் இவருக்கெல்லாம் எந்த உரிமையும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு நம்மளும் பாக்கும்போது இவ்வளவு நாள் வந்து பாஜக கூட போறாரு இதுக்கு போறாரு கடைசியா வந்து எதுவுமே இல்லைங்கிற பட்சத்துல இங்க வந்து வாங்கன்னு ஒரு துண்டா போடுறாரு பாருங்க தெரியுது ஏன்னா எங்க வீட்டு வீட்டுல சும்மா உக்கார்ந்து இருக்க முடியாது ஏதோ ஒன்னு பண்ணிதானே ஆகணும் அறிக்கை வந்து விட்டுக்கிட்டு இருப்பாரு நம்ம எதிர்பார்க்கலாம் வரும் காலத்துல எஸ் பி வேலுமணி வந்து இன்னைக்கு பேட்டி குடுத்து இருந்தாரு காலையில் ரொம்ப கோபம் வேற பேட்டி குடுத்து இருந்தாரு அண்ணாமலைனாலதான் அதிமுக பாஜக கூட்டணி உடைஞ்சது என்னால நாங்க சேர்ந்து இருந்தோம்னா முப்பது வயக்கு மேல நாங்க ஜெயிச்சிருப்போம் இது என்னமோ வாங்க சேர்ந்துக்கலாங்கிற மாதிரியே இருக்கு இது என்னன்னா இதே தான் ஜெயக்குமார் சொல்லியிருந்தா அவங்க இன்னொனாலதான் நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டம் இதே தோத்து போனோம் அப்படின்னு அவரு இப்ப வேலுமணி என்ன சொல்றாருன்னா இப்ப நாங்க மட்டும் ஒன்னா இருந்தோம்னா

நான் வந்து திராவிட கட்சிங்கிறத நான் சொல்லியிருக்க மாட்டேன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் சொன்னேன்னு ஒரு உருட்டு உருட்டிருக்காரு ஆனா வீடியோ ஆதாரமே இருக்கு இருக்கு தெளிவா இருக்குது இல்ல பேசலாம் மனுஷன் அதுக்கு ஏக்கர் கணக்கு இல்ல தொடர்ந்து இப்பயே திருத்திக்கலாம் தவிர இன்னும் நேரம் கூட இருக்கு இல்ல அது கிட்ட போகல இன்னொரு விஷயம் வந்து கனிமொழியோட வெற்றியை பத்தி பேசும்போது அவர் சொல்றாரு எங்க அப்பா கருணாநிதி கிடையாது அப்படின்றாரு மீதி கேவலப்படுத்துறாரு தெரியல தொகுதிகளில் நின்னவங்களோட அப்பாவும் கருணாநிதி கிடையாது தான் அதே மாதிரி அவரை தோக்கடிச்சாரு கணபதி ராஜ்குமார் அவரோட அப்பாவும் கருணாநிதி கிடையாது இன்னொன்னு அவரு கட்சியில இருந்து என்ன சொல்றாங்கன்னா அவர் சாதாரண தொண்டர் தான் அவர்கிட்ட தோற்று அவரு சும்மா உருட்டுறாருன்னு சொல்றாங்க நேற்று நிறைய பொய்களை எப்பவும் போல அண்ணாமலை வந்து சொல்லிட்டு அப்படியே கிளம்பி போனாரு அதை சொல்றாரு நான் அண்ணாமலை நிறைய வாக்கு வாங்கிட்டேன் வரலாற்று இல்லாத அளவுக்கு பிஜேபி வாக்கு வாங்கி வச்சுன்னா காலரை தூக்கிக்கிறார் அப்படி கிடையவே கிடையாது ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற இதில் பொன் ராதாகிருஷ்ணன் கன்னியாகுமரியில் இதோட அதிகமாக வாக்கு வாங்கியிருந்தாருலாம் சொல்லியிருக்காரு ஆமா சி பி ராதாகிருஷ்ணனும் நிறைய வாக்குகள் வாங்கியிருந்தார் தனியாக நிற்கும் போது எந்த கட்சியோடையும் கூட்டணி இல்லாமையே கோவையில் அவரும் பாஜக காரரும் வாங்கியிருந்தாரு ஏன்னா கீழே விழுந்தாலும் மீசிற மண்ணோட்டலையாம்ப்பா அது கண்டு முடி ஸ்டேட்மெண்ட்டாக பரவாயில்ல எங்க இலக்கு நான் ஆரம்பத்துலேயே சொல்லியிருந்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு கிராஸ் பண்ணிட்டாப்ல தோல்வி இவரும் கொஞ்சம் வந்திருக்காரே அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஆட்சி அமைப்போம் அப்படின்ட்டு இருக்காரு பாஜக திரும்ப ஒண்ணு அள்ளி போட்டு போயிருக்காரு அதுக்கு வந்து அப்போ ஒரு சமாலிஃபிகேஷன் வந்து ஒரு பிரஷ்மீட்டு வைப்பாரு சரி அண்ணாமலை வந்து பல பேருக்கு மொட்டை அடிச்சு பார்த்திருப்போம் அண்ணாமலையால ஒருத்தர் மொட்டை அடிச்சிருக்காரு அப்படின்னு எதிர்க்கட்சிகள் ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க என்னன்னா கோவையில அண்ணாமலை தோத்துட்டா நாங்க நான் வந்து மொட்டை அடிச்சுக்கிறேன் மீசையெல்லாம் எடுத்துக்கிறேன்னு அவங்க ஒருத்தர் பெட்டை கட்டியிருக்காரு அவர் கோவையும் இல்லை அவர் தூத்துக்குடியில இருக்காரு தூத்துக்குடியில இருந்து பெட்டை கட்டியிருக்காரு மீசை எடுத்துட்டு வீடியோ போட்டிருக்காரு திமுகவும் என்ன சொல்றாங்கன்னா நீங்க தப்பான கட்சியில இருக்கீங்க அங்க சொன்னது எதையுமே அண்ணாமலை செய்யவே மாட்டாரு இந்த பக்கம் வந்திருக்க சொல்லிட்டு இருக்காங்க இன்னொரு பக்கம் வந்து அங்கபிரசம் ரெண்டு மணி கிளிப்பி ஐடியா எப்படிலாம் கேட்டிருந்தாரு கிட்ட சரத்குமார் ஸ்டாரு கடைசில டெபாசிட் கூட வாங்க முடியல விருதுநகர் தொகுதியில இப்ப என்னன்னா அவங்களுக்கு மேல கேஸ் கொடுத்துருக்காங்க இதுக்காக கிடையாது அவர் டி நகர்ல வசிச்சுட்டு இருக்காரு தனுஷுடைய அம்மா விஜயலட்சுமி உயர்நீதிமன்றத்துல நீதிமன்றத்தில் வழக்கு போட்டுருக்காங்க இப்போ வந்து சரத்குமார் விளக்கம் கொடுக்கணும்லாம் சொல்லியிருக்காங்க என்ன காரணம்னா அந்த பில்டிங்கில் மேல் தளத்திலையும் தரைத்தளத்திலையும் பொதுவான தளங்கள் தானே அது அது அவரோட பயன்பாடு சொந்த பயன்பாடு பயன்படுத்திக்கிட்டு இருக்காராம் வணிக ரீதியா பயன்படுத்திக்கிட்டு இருக்காராம் அவர் வணிக ரீதியா கடை போட்டாரா தோற்றதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறாருன்னு தெரியலையே நாங்கள் ஒரு எம்பி ஆயிரம் எல்லா கடனையும் அடைச்சலாம்னு பார்த்தாங்க அவங்க கடைசியில் மேலிருந்த கடை வாங்கி தான் செலவெல்லாம் பண்ணியிருப்பாங்க கடைசியில் எல்லாம் வேஸ்டா போச்சுன்னு ஒரு பக்கம் பிரேமில் தான் விஜயகாந்த் ஒரு சின்ன பையன் பிரஸ் தோக்கடைச்செடிங்க வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க தோக்கடிச்சு யாரு என்ன சின்ன பையன் பெரிய பையன் அவங்க ஆளுங்கட்சி மேல குற்றம் சாட்டுறாங்க மேல இருந்து அங்க இருக்க மாவட்ட தேர்தல் அதிகாரிக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு தேர்தல் அதிகாரிகளுக்கு எல்லாரும் அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு அதனால ஒரு சின்ன சொல்லிட்டு நாங்க ஆமா அவங்க பயங்கரமா இருந்துச்சு அவர் வந்து தோற்கவில்லை தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார் வீழ்த்தவில்லை வீழ்த்தப்பட்டிருக்கிறார் ரெண்டு ஒண்ணுதானேங்கிற மாதிரியே இருக்கும் இது சாதனை இல்லை சரித்திரம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு அதான் மாணிக்கத்தால் அவர் சொல்லிட்டாரு நீங்க வந்து விருதுநகர்கள் வந்து சொன்ன பொய்க்கெல்லாம் மக்கள் பதிலடி கொடுத்துட்டாங்க அதாவது நேர்மையான வேற தேர்தல் வந்து நடந்திருக்கு கொஞ்சம் கம்மியா கொடுத்துருக்காங்க வாக்கு வித்தியாசம் வித்தியாசம் இருக்குது சரி ஓகே இதெல்லாம் வந்து பண்ணிருக்காங்க கொளத்தூர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய தொகுதி அந்த தொகுதியில பிஜேபி அதிகமான வாக்குகள் வாங்கியிருக்கு பாத்தீங்களா சொல்லிட்டு பாஜகவுடைய செய்தி தொடர்பாளர் பிரசாத் அறுக்கி விட்டுருக்காரு அங்க அதிமுகவுடைய வேட்பாளர் ஆதி ராஜாராம் முப்பத்தி ஐயாயிரம் வாக்குகளும் அதே மாதிரி பாஜக வேட்பாளர் பால் கனகராஜ் இருபத்தி ஐயாயிரம் வாக்குகளும் வெற்றி வாங்கியிருக்காங்க இதுவே இங்க கிடைச்ச சாதாரணமான பேசிட்டு இருக்காங்க ஓஹோ குளத்தூர்லயே கொஞ்சம் வாக்குகள் வாங்கினதே சாதனை நினைக்கிறாங்க ஆனால் ஜெயிக்க முடியலனாலும் இந்த மாதிரி எடுத்து போடுவாங்க போல இந்த அற்ப சந்தோஷம் வாங்கல இல்ல இப்போ கூட ஆதி ராஜாராம் தானே அதிகம் வாங்கியிருக்காரு அதிக சொல்றாரு அதிமுக கிடைத்த வெற்றி மாதிரி தான் இருக்குது இன்னொரு பக்கம் இந்த விலவங்கோடு இடைத்தேர்தல் நடந்ததே மறந்துட்டோம் அறந்துட்டோம் அந்த அளவுக்கு குழப்பங்களா வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் முடிஞ்சது சரி இப்போ அங்க வந்து விலவங்கோடுல விஜயதாரணிக்கு வந்து தாவுனாங்க கட்சி தாவுனாங்க இடைத்தேர்தல் வந்தது அங்க காங்கிரஸ் சார்பில் தாரகை போட்டிட்டாங்கல்ல அவங்க சுமார் நாற்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்க போன தடவை விஜயதாரணியை வந்து கை சின்னத்துல நின்று வாங்கினதை விட இந்த தடவை மூவாயிரத்தி ஐநூறு வாக்குகள் அதிகமாகவும் வாங்கியிருக்காங்க அது வந்து நடந்திருக்குது இன்னொரு பக்கம் வந்து இந்த நீட் தேர்வு சொல்லாமல் கொள்ளாமல் ரிசல்ட் தேதியெலாம் சொல்லலை டக்குன்னு வந்து ரிலீஸ் பண்ணி விட்டாங்க ரிலீஸ் பண்ணதுலேயும் எக்கச்சக்க குளர்படி அப்போ தான் கண்டுபிடிக்க முடியாது எலெக்ஷன் ரிசல்ட்டே பார்த்துட்டு பார்த்து எல்லாம் மறந்துடுவாங்க நினச்சாங்க ஆனால் மறைக்கு மறக்கல அவ்வளோ குளிர்படிகள் இருக்குது நிச்சயம் பார்க்குறமே இல்லை ஃப்ராடு நடந்திருக்குங்கிறது தெரியும் ஆமாம் பண்ணியிருக்காங்க ஏன்னா ராஜஸ்தானில் பேப்பர் லீக் ஆகிடுச்சி நீட் தேர்வோட கொஷின் பேப்பர் லீக் ஆகிடுச்சின்னு ஒரு பெரிய பிரச்சனை நடந்தது சில பேரை கைது பண்ணதோடு அந்த விவகாரத்தை அப்படியே அமைக்கி வச்சாங்க இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா அந்த முடிவுகளில் அறுபத்தி ஏழு பேர் எப்பவும் இல்லாத வகையில் அறுபத்தி ஏழு பேர் ஃபஸ்ட் மார்க் வாங்கியிருக்காங்க அதாவது அதிகபட்சமாக அதில் எவ்வளோ வாங்க முடியும்னா எழுநூத்தி மார்க் வாங்க முடியும் எல்லா கொஸ்டினுக்கும் சரியாக ஆன்சர் பண்ணால் அதில் வந்து அறுபத்தேழு பேர் வாங்கியிருக்காங்க இந்த அறுபத்தேழு பேரில் ஆறு பேர் வந்து ஒரே மையத்தில் இருந்து எழுதிருக்காங்க அதுவும் அடுத்தடுத்த சீரியல் நம்பர் அவங்களோட நம்பர் எல்லாமே அடுத்தடுத்து இருக்குது அந்த ஐடென்டிஃபிகேஷன் நம்பரு இது வேறு ஒரு சர்ச்சையாகிருக்கு இதுக்கும் நிறைய மாணவர்கள் வந்து புகார் கொடுத்துட்ருக்காங்க இப்போ இன்னொரு விஷயம் என்ன நடந்துருக்குதுன்னா யாருமே எல்லாருமே அதிகபட்சமாக எழுநூத்தி இருபது வாங்கலாம் ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் நாலு மார்க்கு ஒரு கொஸ்டின் தப்பா எழுதிட்டா மைனஸ் ஒன்னு அதாவது போனால் அஞ்சு மார்க் போகும் வந்தா நாலு மார்க் தான் வரும் எழுநூத்தி இருபதுனா ரெண்டாவது மார்க்கு ஒரு கொஸ்டின் தப்பா எழுதி இருப்பாங்க அவங்களுக்கு எழுநூத்தி பதினஞ்சு தான் வர முடியும் ஆனா இந்த வாட்டி எழுநூத்தி பதினெட்டு பத்தொன்பது நிறைய பேருக்கு வந்திருக்காங்க இதுவும் மூணாவது வாங்கலாம் இதுக்கு முன்னாடி நடந்ததே இல்லை இவங்கெல்லாம் எப்படி போட்டீங்க அப்படிங்கிற கேள்வியை நிறைய மாணவர்கள் புகாரா கொடுத்துருக்காங்க தேசிய தேர்வு முக முகமைக்கு அவங்க ஒரு பதில் கொடுத்துருக்காங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா அந்த தேர்வு எழுதும் போது ஏதாவது நேர விரயங்கள் ஆகலாம் எழுதுறவங்களுக்கு அது வந்து நம்ம இருந்து ஏதாவது நேரம் லேட் ஆயிருக்கலாம் அப்படி ஆகும் பட்சத்தில் உச்ச நீதிமன்றமே என்ன கொடுக்கலாம் மார்க்குன்னு அந்த மாதிரி கொடுத்த மார்க் தான் இந்த எழுநூத்தி பதினெட்டு அதுக்கு சில பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க அவங்களுக்கு மட்டும் கொடுத்துருக்கோம் அப்படின்றாங்க எழுநூத்தி பதினஞ்சு வாங்கினவங்களுக்கு அதுவே வந்து அந்த விவரம்லாம் கேட்டா பேக்கெட் திறந்து காட்டுறாங்க யார் யார் அப்ளை பண்ணா எப்படி எப்படி கொடுத்தீங்கன்னு கேட்டால் அதுக்கெல்லாம் டேட்டா கிடையாது சும்மா வாய் வழியாக அந்த மாதிரி சொல்லிட்டு போயிருக்காங்க மிகப்பெரிய மோசடி இந்த நீட் தேர்வு மூலமா நடத்திட்டு இருக்காங்க என்னையா கிளம்பும் போது சங்க சுத்தம் கேக்குது எவனோ விசில அடிக்கிறான் எடப்பாடி சொல்றாங்களா ஒன் டிவி டூ ரிமோட்ஸ் ஆமா ஒண்ணு வந்து டிவி வந்து மோடி மற்ற ரெண்டு ரிமோட் நிதிஷும் ஆயிடும் அங்க யாரு நாலு பேர் கேமராவோட என் பர்சனல் போட்டோகிராஃபர் காரு இதெல்லாம் எனக்கு பிடிக்காது வேலையை விட்டு தூக்கு அப்படிங்கிறாராம் சந்திரபாபு நாயுடு ஜி கிட்ட ஜி வந்து நிதிஷ்கிட்டே நாயுட்டே சத்தியம் ஏறாரு ரெண்டு பேரும் அஞ்சு வருஷம் என் கூடவே இருப்பேன்னு சத்தியம் பண்ணுங்க சத்தியத்துல நிறைய கேப் இருக்கு ஆமா வடிவேலுக்கு பண்ற மாதிரி அரசியல் இதெல்லாம் சாதாரணமா தான் தமிழ்நாட்டு அரசியல் ஃபார்ம் ஆகிக்கிட்டு இருக்கு அதுல முதல் ஆளா வந்திருக்காரு ஓபிஎஸ் ராமநாதபுரம் தோல்வி வேட்பாளர் ஏன்னா வெற்றி வேட்பாளர்னு சொல்லிட்டு இருந்தாங்க இப்ப இதை சொல்லிதான் தட ஆகணும் எல்லாரும் ஒன்னா சேருவோம் தாய் வழி வந்த சொந்தங்கள் எல்லாம்

நன்றி வணக்கம் நன்றி இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு ஜிடி நம்பர் ஒன் பிராண்ட்